Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். Happy Sunday. Sunday வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யறதுன்னு தெரியல. நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வந்து கொஞ்ச நேரம் படுத்துட்டோம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் தான் சோம்பேறியாக இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா என்னை விட பெரும் சோம்பேறி ஒருத்தர் இருக்காங்க. கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள், வெங்காயம் தக்காளி ஏதாவது கொஞ்சம் கட் பண்ணி வைங்கன்னா என் கூடயே வந்து சேர்ந்து படுத்துட்டு இருக்காங்க. டைம் பார்த்தீங்கன்னா 1 மணி ஆகுது. என்னத்தை சமைச்சு என்னத்தை கொடுக்குறதுன்னு தெரியல.
நாங்களே சண்டே ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலாம்னு இருக்கோம்.
எங்களுக்கெல்லாம் ரெஸ்டே இல்லை பாருங்க. ஐயோ, என்னால் முடியல வேற. தள்ளு தள்ளு.
சண்டேனா நாங்கள் ரெஸ்ட் எடுக்கமா இல்லை உங்களுக்கு சோறு?
சண்டே கூட உனக்கு ஒரு நாள் லீவ் விடுறாங்க.
ஆ ஆ.
அப்பாக்கு ஒன்னு கூட லீவ் இல்ல.
அப்பாவுக்கு ஒரு நாள் கூட லீவ் இல்லையா?
ஆமா, ஆனா அம்மா வந்து
பாருங்க, நீ என்ன சொல்ல தேவையில்ல, ஆறுதலுக்காக ஒன்றும் சொல்ல தேவையில்ல. வாய்மொழி பார்த்தீங்களா, எல்லாம் சப்போர்ட் எல்லாம் அங்கே போகுது. என்ன பண்ணுறது, என் நேரம்.
என்ன, நீங்க என்ன விட்டு போயிட்டீங்க.
சரி, இப்போ வரீங்களா இல்லை வெங்காயம் தக்காளி எதுவும் கட் பண்ணி கொடுக்குறீங்களா இல்லையா?
போப்பா, அம்மா சொல்றது. என்னை விட்டு போயிட்டீங்க.
சரி வாங்க போய் சமைக்கலாம். அப்படிதான் விட்டு போவோம் போ.
ஒண்ணா? ஆமா, ஒரு வாட்டி.
என்னால் முடியலைங்க, கொஞ்சம் ஏதாவது பண்ணுங்கன்னா. எனக்கு மேலே முடியாமல் படுத்துட்டு இருக்காரு. காலையில் மேகி செஞ்சு சாப்பிட்டு அந்த பாத்திரம் அப்படியே இருக்குது. நைட்டு கழுவி வச்ச பாத்திரம் அதுவுமே எடுத்து வைக்கல. சிக்கன் வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுருக்கோம். சரி, இனிமேல் தான் வந்து எல்லாம் பண்ணணும். இன்றைக்கி வந்து biriyani தான் பண்ண போகிறேன். இப்போ அங்கே போகலாம், biriyani எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சண்டே ஆனால் எல்லார் வீட்லேயும் சீக்கிரமாக சாப்பிடுவாங்க, சமைப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் சண்டே தான் எப்போவுமே லேட்டு. மற்ற நேரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக சமைச்சிடுவேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு இஞ்சி கூட பூண்டு கூட உரிச்சு தரல. ரொம்ப இன்னைக்கு வந்து நானே எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். சரி பார்ப்போம், புதினா அது கிள்ளி தருவாங்களான்னு பார்க்கலாம். நான் வந்து தாளிக்க போகிறேன், காமிக்கிறேன் உங்களுக்கு. வெங்காயம் போட்டு ஸ்பைசஸ்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கிட்டுருக்கேன். இன்றைக்கி வந்து இதில் தான் செய்கிறேன். 3 கிளாஸ் பத்துமான்னு எனக்கு தெரியல. சரி பத்தலைன்னா அப்படியே தூக்கி இதில் மாற்றிக்கலாம் குக்கரில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். பத்துச்சு அப்படின்னா ஓகே. ஏன்னா அரிசி மட்டும் வேக போகிறதில்ல, சிக்கனும் போட போகிறன்றதுனால பத்தாதுன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்னன்னு தெரியல. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஸ்மெல் சூப்பராக வந்துட்டுருக்கு. தக்காளி போட்டுக்கலாம்.
அம்மா, கையெல்லாம் வலிக்குது மருந்து.
கொஞ்சம் தான் இருக்குது. எழுது அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க பாப்பாக்கு லீவில். தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக ஊற வைங்க. பாஸ்மதி ரைஸ் தான் இன்னைக்கு. இது எவ்வளோ இருக்குது?
அது ரெண்டு ரெண்டு ஒன்றரை ஒன்றே முக்கால் வரும்.
1.75வா? அதுவும் ஒன்றா?
ஆமாம். ம், சிக்கன் வாங்கினா முட்டை ஃப்ரீயாக கொடுத்தாங்களா? ம்,
ம், ஆமாம் ஆமாம்.
புது கடையா?
புது கடை இல்லாமல் பழைய கடை தான்.
அப்படியே முட்டையெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. 4 முட்டை கொடுத்துருக்காங்க. அதுவும் ஹோல்சேலா?
அது ஹோல்சேல் கடை தான் கொடுப்பாங்க.
ஆனால் அந்த கடையில் சிக்கன் எப்போவுமே நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். சீக்கிரம் கழுவி கொடுங்க, முட்டையை கழுவுறதுக்கு அரை மணி நேரம்.
இல்லைம்மா, முட்டை அந்த முட்டை அங்கே வச்சிடலாம், உடஞ்சிரும்.
ஆ, வச்சுட்டு வாங்க போங்க.
முட்டை வச்சிரியா? முட்டை போட்டுரு, முட்டை biriyani
சரி கொடு. கைகளுக்கு தரேன், சாப்பிடுவாங்க பாப்பா, சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்களா? ஆ சரி, நானும் போட்டுரு.
இதுலேயே போட முடியாது, நல்லா இருக்காது.
biriyani போட்டு நல்லாயிருக்கும்.
ஆஹா, தனியாக தான். அது என்னன்னு தெரியல, சிக்கன் சாப்பிடும்போது நல்லா இருக்கு, ஆனால் கழுவுணுன்னாலே வர மாட்டேங்குது கை.
வராது வராது.
அது என்னன்னே தெரிய மாட்டேங்குது. நானும் கழுவலான்னு ட்ரை பண்ணுவேன். ஆஹா, சீக்கிரம் கழுவுங்க, கழுவுறதுக்கு இவ்வளோ நேரமா? என்ன முறைக்கிறீங்க? நான் தான் செஞ்சுட்டு இருக்கேன், அப்போ நான் தான் முறைக்கணும். என்ன முறைக்கிறீங்க? சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஒரு ஈரல் ஒன்று கொடுத்தாங்க, பாப்பாக்கு ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு. ஆக்சுவலி எனக்கு ஆட்டு ஈரல் வாங்கலாம்னு நினச்சோம். நாங்கள் போயிட்டு வரதுக்கே டைம் ஆயிடுச்சு. காலையிலே வாங்கி வச்சுட்டு போயிருந்தா கூட இருக்கும். நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். ம், நெக்ஸ்ட் வீக் காலையிலே பார்க்கலாம்.
ம், ஆமாம். ஆ
சீக்கிரம் வைங்க. நீ கழுவி கொடுக்கறதுக்குள்ள இங்கே பாருங்க, சூப்பராக வதங்கியே போச்சு. உடனே சிக்கன் கழுவி கொடுக்கறதுனால அவர் தான் பிரியாணியே செய்கிறாருன்ட்டு சொல்லிடாதீங்க, சரியா? ஒன்லி இந்த சிக்கன் மட்டும்தான் கழுவி கொடுக்குறாரு, எல்லாம் பண்ணுறது நான். ஆனால் இல்லை, நீ இப்படி சொல்றதுனால தான் அவங்க நம்புறாங்க, சரியா?
ஆ, அது மக்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையே இல்லை.
பொய்யுங்க. சரி, நான் போய் உக்காந்துக்கிறேன், செய்யுங்க, சரியா? மக்களுக்கு தான் தெரியும்ல, நீ செய்வா.
ரொம்ப சாப்பிட முடியாது, அவ்வளோதான்.
சாப்பிட முடியாதா? பொய் பொய் பொய்.
நல்லா சாப்பிடணும்.
சிக்கன் மட்டும்தான் கழுவி கொடுப்பாரு, வேற எதுவுமே பண்ணுவோம்.
நான் தான் நல்லா சாப்பிட்ணும், நான் நல்லா சாப்பிட்ணும்.
சரி, மஞ்சத்தூள்
ஏம்மா, ஒரு வேளை செய்ய விட்றியா? ஆ ஆ, கொத்தமல்லி கிள்ளுன்ற, அது புதினா கிள்ளுன்ற, பொடி போடுன்ற.
என்ன பண்றது? இல்லை, பாலா இப்பதான் வந்துச்சா? ஃப்ரிட்ஜில் வச்சுடு.
பால் வந்துச்சுன்னா முன்னாடியே.
அங்கேயே இருக்க போல. ஐயோ, எடுத்து வைக்கல. இது வந்து வெறும் மிளகாத்தூள். இது வந்து நானே வீட்டில் அரைச்சது.
நீ அரைச்ச வீட்டில் என்னைக்குமா நீங்கள் என்னைக்கு அந்த கடையிலலாம் வந்துச்சோ, நீ என்னைக்கு நீங்கள் அரைக்க ஆரம்பிச்சீங்க?
ஏன் இதெல்லாம் அரைச்சி டைம் வேஸ்ட் பண்ணணும்?
ஆ,
இது வந்து கரம் மசாலா.
இது நீ தானே அரைச்ச கரம் மசாலா?
நான் அரைக்கல, கடையில் வாங்க.
ஆமாம்
இது வந்து சிக்கன் மசாலா. இது நான் தான் அரைச்சி பாக்கெட்டில் போட்டு வச்சிருக்கேன்.
ஆமாம்.
வேற எல்லா மசாலா எடுங்க, இருக்கிற எல்லாத்தையும் போடுவோம். கண்டிப்பாக இதில் பத்தாது, அதில் தான் மாற்றி ஆகணும்.
ஆ. எல்லாத்தையும் போட்டு சாப்பிட முடியாது பண்ணிடு.
எல்லாத்தையும் போட்டால் நல்லா தான் இருக்கும். பிரியாணிங்க, biriyani என்ன பண்ணாலும் நல்லா இருக்கும். சரியா? தண்ணி அளந்து ஊற்றிட்டு அதில் மாற்றிக்கலாம்.
ம்.
அப்புறமா டேஸ்ட் பார்த்துட்டு போடுறதா இருந்தால் திரும்ப போடணும். அவ்வளோதான், அவ்வளோதான், வேறு எதுவும் போட மாட்டேன். வச்சு வச்சு புதினா போடணும், நீங்கள் கிள்ளி கொடுத்தா தான் போடணும்.
புதினா போடவே இல்லை.
அதை கிளறி விடுங்களா, புதினா மேலே தானே இருக்கு.
ஆ.
3 கிளாஸ் அரிசிக்கு 6 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன்.
அட அளந்தியா? என்னம்மா ஃபுல்லாக ஊற்றுற டப்பா நிறையா?
அளந்து தான் அதில் வச்சிருது.
ம் ம்.
போதும் 6 கிளாஸ் தண்ணியே ஃபில் ஆயிடுச்சு. இதில் எங்கேருந்து அரிசி வேகும்?
அரிசி போ. சரி, சோறு மேலே வரும் வந்து.
இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா அதில் மாற்ற போகிறேன்.
ஆமாம், உக்காந்து கழுவிட்டு பாத்திரத்தை.
அதுக்கு தான் நீங்கள் இருக்கீங்க.
ம்.
இப்போ என்ன பண்ண போறேன்னா இதில் மாற்ற போகிறேன்.
ஊற்றி வேணா ஊற்றுட்டா.
இவ்வளோ செய்கிற எனக்கு ஊற்ற தெரியாதா? ம்,
கீரை போட்டால் மொதல் தெரியும் அப்போ.
இப்போ ஓகேவா?
ம்.
இப்போ இதில் இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணுறது? கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டே ஒரு வேலையாக முடிச்சிருக்கலாம். நீங்கள் இருக்கீங்க பாருங்க.
நான் வேலை செய்ய சொன்னேன்.
தண்ணி ஊற்றியாச்சு, மூடி வச்சுட்டு கொதி வரணும். இதெல்லாம் க்ளீன் பண்ணலாம் வாங்க.
ஆ. அது அப்படியே வறுத்து.
இந்த வைக்கிற எடுத்துக்கோங்க.
ம். ஏய், என்ன பண்ணிருக்க இப்போ? என்ன இதை ஊற்றிட்டு இருக்க?
தயிர் போட
அட பாவிகளா. ம். எப்போ வச்சு?
பரவாயில்ல, எல்லாம் ஒன்றா தான் வரும்.
எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக போடு. அதெல்லாம் முன்னாடியே போட்டுக்கணும்.
அது என்ன முன்னாடி போட்டால் என்ன ஆகுது, இப்போ போட்டால் என்ன ஆகுது, எல்லாம் ஒன்று தான். எப்படி டேஸ்ட் வருதுன்னு மட்டும் பாருங்க.
லெமன் போடணும். லெமனு.
லெமன் வேணாம், தயிர் தான் போட்டோம்ல, லாஸ்ட்டில் போடுறது. இதுதான் செம்ம டேஸ்ட்.
அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு நான் அதுக்கு விசில் வந்து போட போகிறதில்ல. கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு மேலே ஏதாவது வெயிட் வச்சிட்டோம்னா வெந்துடும். 50% குக் ஆகிடுச்சு. இப்போ ஒரு கலர் கலரிட்டு நான் வந்து மூடி போட்டு சிம்மில் வச்சுட்டு இதை வெயிட்டை வந்து தூக்கி வச்சுருவேன். வெயிட்டை தூக்கி வச்சுட்டேன்னா அது வெந்துட்டுருக்கும், அடி பிடிக்காது, வெந்துட்டுருக்கும். பாத்திரமும் கழுவி வச்சாச்சு.
ஆ
இப்படி வந்தால் தானே.
என்ன பிரீத்தி வெந்துச்சா?
எப்படி இருக்கு?
ஏய் சூப்பராக இருக்குடா. என்ன இது பாஸ்மதி ரைஸ் எல்லாம் நூடுல்ஸ் மாதிரி இவ்வளோ பெருசு இருக்குது?
நீங்கள் வாங்கிட்டு வந்த ரைஸ் பெரிய ரைஸ்.
ஆ ஏன் நூடுல்ஸ் மாதிரி இவ்வளோ பெருசாக கொடுத்துருக்கான்?
ஜெயிச்சிட்டோம்.
அது சாப்பிட்டா தான் தெரியும் ஜெயிச்சிட்டோமா இல்லை தோத்துட்டோமான்ட்டு.
இதை பார்த்தாலே தெரியும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சரியா?
ஏம்மா சாப்பாடெல்லாம் நல்லா இருக்குமா? உள்ளோட டேஸ்ட்டு பார்க்கணும்.
சரி சாப்பிடலாம்.
ஓகேவா? எடுத்துகிட்டு போங்க, சாப்பிடுவோம். தயிர் பச்சடி போனால் வெறும் தயிர் ஊற்றிட்டு
தயிர் வெறும் தயிர் பண்ணோம். வெங்காயம் யார் கட் பண்ணுவா?
அங்கே போய் நான் கட் பண்ணுறேன்.
ஆ
போ.
வெங்காயம் மட்டும் கட் பண்ணி போட்டு வாங்க. நல்லா இருக்கா அம்லு?
சூடாக சாப்பிடுவோம், சூடாக
சாப்பிடு சாப்பிடு. நல்லா இருக்காங்க.
உடம்பு காமிப்பா.
உடம்போட தான் காமிக்கணும், தலையை மட்டும் காமிக்கணும். என்னங்க பேசுறீங்க? ஆ ஆ 1 மணிக்கு வாங்கி கொடுத்தாரு, நான் 2:30க்கெலாம் செஞ்சுட்டேங்க. என்ன பண்ணுறது, செம்மையாக இருக்கா? டேஸ்ட் எப்படி இருக்கும் சொல்லாமல் நீங்கள் லபக்கு லபக்குன்னு சாப்பிட்டுட்டே இருக்கீங்க.
சூடாகுமா? ஆ நல்லா இருக்குது.
ம் ஆ டேஸ்ட்டு சூப்பர். எரியுதா? டேஸ்ட் நல்லாயிருக்கும், கொஞ்சம் காரமாக இருக்குது. ம் ஓகே, நல்லாயிருக்கு.
டீஷர்ட் போட்டு வரது.
சரி ஓகே, பாய் எல்லாருக்கும். Thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். பாய். நல்லா தான் இருக்குது.